தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து இந்த பைபாஸ் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் டு வந்தவாசி போகிற ஃபோர்வே பைபாஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டுங்க. அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் டு வந்தவாசி நெடுஞ்சாலை இது ஃபோர்வே பைபாஸுங்க. இந்த சைட்டில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தோரு அடிங்க. இது நூற்றி ஐம்பத்தோரு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டு. ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கு இல்லை ஒரு பெட்ரோல் பங்க்கு வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மானாமதி கூட்டுரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான சைட்டு. நூற்றி ஐம்பத்தோரு அடிங்க இது. ஒரு பெட்ரோல் பங்க்கு, ஒரு திருமண மண்டபம், ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஷோரூம் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு குடோன் கட்டுறதுக்கு இது ஒரு தரமான சைட்டு. நூற்றி ஐம்பத்தோரு அடியில் அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை மூன்று லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. சைட்டுக்குள்ளே வரங்க. சைட்டு காமிக்கிறோம் பாருங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி பனை மரங்கள் தான் இருக்குதுங்க. இடம் ஸ்கொயராக வருது. இது ஒரு அருமையான சைட்டு. நூற்றி ஐம்பத்தோரு அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு குடோன் கட்டுறதுக்கும் கூட இல்லை ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு கூட தரமான சைட்டு. நூற்றி ஐம்பத்தோரு அடி ஃப்ரண்டேஜுங்க. புஞ்சை இடங்க இது. டாக்குமெண்ட் வந்து சுத்தமாக இருக்குது. நம்ம சைட்டில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பனைமரம் பவுண்ட்ரி தாங்க. ஃபுல்லாகவே இந்த பனைமரங்கள் தான் பவுண்ட்ரி. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கு இல்லை ஒரு லாட்ஜ் கட்டுறதுக்கு கூட தரமான சைட்டு. மானாமதி கூட்டுரோடு பைபாஸில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இந்த ஃபோர் வே பைபாஸ் இது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் உத்திரமேரூர் தான். அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பதினேழு கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. ஒரு அருமையான சைட்டு. நூற்றி ஒரு சென்ட்டுங்க இது. மொத்தம் நூற்றி ஒரு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை மூன்று லட்ச ரூபா. இது இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது நூற்றி ஒரு சென்ட்டுங்க. இது காஞ்சிபுரம் டு வந்தவாசி போகிற ஃபோர்வே பைபாஸில் அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டுங்க. மிஸ் பண்ணிட்டாதீங்க. நம்ம சைட்டில் பாருங்கள், பனை மரங்கள் வந்து ஒரு நூறு மரங்கள் இருக்குதுங்க. பவுண்ட்ரியில் இருக்குது. அருமையான சைட்டு. இல்லை இபி சர்வீஸ் எதுவுமே இல்லை. இபி லைனு கூட நம்ம சைட்டுக்குள்ளே எதுவும் இல்லைங்க. சைட்டுக்கு அவுட்டரில் தான் இருக்குது. இடம் நூற்றி ஐம்பத்தோரு அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை மூன்று லட்ச ரூபாங்க. நூற்றி ஒரு சென்ட்டுங்க.
நூற்றி ஒரு சென்ட்டு, ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டு. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டருக்குள்ளே வரும். அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது, செம்மண் தான். அருமையான சைட்டுங்க. ஒரு ஷோரூம் வைக்கிறதுக்கு கூட, ஒரு car showroom, bus showroom showroom two wheeler showroom வைக்கிறதுக்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஒரு திருமண மண்டபம் கட்டுற கட்டுறதுக்கு கூட நல்ல சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை மூன்று லட்ச ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்ப உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கையின் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.